நான் நாடக உலகத்தில் இருந்துட்டு சென்னையில் வந்து பார்ட்டிகளை நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கவிஞருடைய பாடலெல்லாம் கேட்டு ராத்திரி பகலாக இப்படி ஒரு கவிஞரா, இப்படி ஒரு பாடலாசிரியரா, அவர் எப்படியா பார்த்துடணுமே அப்படின்னு அங்கே மாம்பழம் வீட்டில் மக்கள் கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்கவில்லை, நானும் ஒருத்தனா நின்று வேடிக்கை பார்த்தேன். அப்படி போகும்போது அந்த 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 தோற்றமும் அந்த கற்பனையும் இறைவனால் கொடுக்கப்பட்டதுங்கிறது அன்றைக்கே நான் பார்த்துட்டேன். அப்பேற்பட்ட மகானோடு படங்கள்லேயும் வேலை செய்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சதை இதை விட இந்த ஜென்மத்தில் வேறு என்ன பாக்கியம் வேணும்? இந்த வாய்ப்பு என் ஆசான் ஏபிஎன்னால் எனக்கு கிடைச்சது இல்லையா, அது போதும். ரெண்டாவது, இதனுடைய ஒரு இடைப்பட்ட காலத்தில் நான் சில படங்களெல்லாம் நடித்து கொஞ்சம் வெளியில் தெரிஞ்சிற நேரத்தில் கண்ணதாசன் ஐயா அவர்கள் அனார்கலிங்கிற ஒரு நாடகத்தை சொந்த பார்ட்டியில் நடிக்கணும்னு எடுத்து அவர் முயற்சி பண்ணி அந்த நாடகத்தை தயார் பண்ணார். அவர் கம்பராவும் மற்ற ஒரு சில சினி ஆர்டிஸ்டும் மற்ற நடிக்கிறார்கள். அதில் அம்பிகாபதியாக நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல பையன் நாடக கம்பெனியில் யாராவது இருக்கானான்னு விசாரிச்சிருக்காரு போல் இருக்கு. யாரோ என்னுடைய பேரை சொல்லியிருக்காங்க. கூட்டிகிட்டு வா இந்த பையனை அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. போனேன். என்னை பார்த்த உடனே, தம்பி நீ அம்பிகாபதியாக நடி, கரெக்டாக இருக்கும் இல்லை அப்படின்னு பக்கத்தில் வந்து கேட்குறேன். ஆமாங்க, நாடக கம்பெனியில் இருந்த பையன் தான், ஏபிஎனுடைய குரூப்பு, நாடகத்தில் அவரோட ஒன்றா இருந்தோம். அப்படியா, அப்போ பேசுவார் அப்படின்னு பேசி அவர் கம்பராவும் நான் அம்பிகாபதியாகவும் அந்த நாடகத்தில் ஒரு மாதம் இரவு பகலாக ரிஹர்சல் ரிஹர்சல் அப்படி ஒரு சாப்பாடை போட்டு அந்த நாடகத்தை தயார் பண்ணார். சில நாட்களில் அவருக்கு ஒரு 7-8 வண்டி 10 வண்டி நிற்கும். ஐயோ நான் போய் இப்போ பாட்டு போட்டு வந்துடுறேன், நீ ரிஹர்சல் பாருன்னு என் மேலே நம்பிக்கை பண்ணு அந்த ஒத்திகையை என்னை பார்க்க வச்சு அனுமதி தந்தவர் ஐயா கண்ணதாசன் அவர்கள். அதனுடைய ஒரு பாக்கியம் பாருங்கள், அவருடைய படங்களை எங்கள் ஏபிஎன் படத்தில் அத்தனை படத்துலையும் நான் கூட இருந்து அதை பார்த்து ரசிச்சிருக்கேன். என்னுடைய ஏபிஎன் மறைவுக்கு பின்னாடி நான் சொந்தமாக ஒரு படம் எடுத்தேன். அதில் பாட்டு போடும்போது நான் ஐயாவைத்தான் போடணும் அப்படின்னு போய் ஒரு நாள் போய் கேட்டேன். எப்போ வச்சுருக்க அப்படின்னாரு. நீங்கள் தேதி சொல்லுங்கண்ணே அந்த மாதிரி பார்த்து. எங்கே எடுக்க போகிற? வாகினியில் தானே. யார் மியூசிக்கு? விஸ்வநாதன். சரி வச்சுக்க, நாளானிக்கா? சரி சரி. பார்த்தா கரெக்டாக வந்துட்டார். இப்போ எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. 2 பாட்டும் போட்டு கொடுத்தார். அற்புதமான பாடல்கள் போட்டு கொடுத்தார். சம்பவங்களை சொன்னார். போட்டவுடனே அவர் புரிஞ்சு போட்டு கொடுத்துட்டார். மரியாதை பண்ணணும்ல. அப்போல்லாம் அவர் ஏகப்பட்ட அவருடைய சன்மானம்னு தான் சொல்லணும், பணம்னு கேட்டதே இல்லை அவருடைய வாயில். தயாரிப்பாளர்களாக பார்த்து உயர்ந்து கொடுக்குறது தான் பணம் இல்லை, எண்ணவே மாட்டார்லையே அவர்.
இது என்ன சன்மான காணிக்கை வைக்கணும் அப்படின்னு. எது யோ ஒரு ரூபா கூடியா ரூபான்னா எத்தனை லட்சமா ஆயிரமானு எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. இது என்ன தயங்குற, ஒத்த ரூபாயா, சிங்கிள் ஒத்த ரூபா இல்லை, அந்த ஒத்த ரூபா. இப்போ எனக்கு நடுங்குது அண்ணா அப்படின்னு. 2 பாட்டு தானையா, 2 ரூபா கொடு போகிறோம், 1 1 2 ரூபா கொடு, வாங்கிக்கோங்கண்ணா மேனேஜரை வாங்கிக்கன்னு. 2 ரூபாய்க்கு 2 பாட்டு போட்டு கொடுத்தார். நம்ப முடியுமா? இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது இந்த பெருமையை? ரெண்டாவது அவருடைய புகழை சொல்கிறதுக்கு ஒரு நாள் பத்தாது. அவர் எழுதின பாட்டுப்படி தான் பல்லவி. ஒரு நாள் போதுமா கவிஞரை பற்றி பேச ஒரு நாள் போதுமா அப்படிங்கிறது தான் சொல்லணும்.